செங்கற்களை போட்டி போட்டு தூக்கி நிறுத்திய பெண்கள், நூலிழுக்கும் போட்டி, பாட்டு பாடும் போட்டி என எம்ஜிஆர் பிறந்தநாள் மற்றும் பொங்கல் கொண்டாட்டத்தில் களை கட்டிய ஊர். எம்ஜிஆரின் பிறந்தநாளை முன்கூட்டியே கொண்டாடிய ஒரே வட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சரும் பாராட்டு பெற்றார். திருமுல்லைவாயலில் எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் மற்றும் பொங்கல் விழா வெகுவிமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதில் அப்பகுதி மக்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு பொங்கல் வைத்தனர். அதிமுக வட்ட செயலாளர் ஜனா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பெண்கள், ஆண்கள் என தனித்தனியாக போட்டிகள் நடத்தப்பட்டது. குறிப்பாக செங்கற்களை தூக்கி நிறுத்தும் போட்டியில் பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு பெண்களும் தங்கள் வலிமையை நிரூபிக்கும் வகையில் போட்டி போட்டனர். இதேபோல நூலிழுக்கும் போட்டி, ஆடல் பாடல் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இறுதியாக வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அறிவரசன் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். இதில் தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்க துணைத் தலைவர் ஆவடி ராஜா, நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பாஸ்கர், தினகரன் ராவ், விக்னேஷ், சதீஷ், ஸ்ரீராம், ரேவதி, முத்து, ராமபிள்ளை, சீனிவாசன், சஞ்சய், முருகன், முத்துலட்சுமி, சுமித்ரா, சாருமதி, கேசவன், சுரேஷ், தீபக், சிவா, கிருஷ்ணதேவரையா கலந்து கொண்டனர்.
தமிழர்களுடைய திருநாளாம் பொங்கல் திருநாளிலே இன்றைக்கு மாட்டுப் பொங்கலிலே நம்முடைய ஆற்றல் மிகுந்த இந்த வார்டினுடைய இருபத்தி ஆறாவது முறை வட்டச் செயலாளர், ஆற்றல் மிகுந்த செயலாளர் தனா அவர்கள் ஏற்பாடில் நடைபெறுகின்ற பொங்கல் தின நிகழ்ச்சியும் எங்களுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றி ஒன்பதாவது பிறந்த நல்ல நாளைக்கு தான் அவர் பிறக்கிறாரு. ஆனால் தமிழ்நாட்டிலே முதல் முதல்ல அட்வான்ஸாக பிறந்தநாள் கொண்டாடின ஒரே வட்ட செயலாளர் எங்களுடைய தனா அவர்கள் தான். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருமுல்லைவாயில் பகுதியில், இந்த ஹவுசிங் போர்டு பகுதியில் கிட்டத்தட்ட பதினாலாவது ஆண்டு விழாவாக நம்முடைய தனா அவர்கள் சிறப்பாக.